முதல் பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வர, இந்த மாதிரி நூட்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வர்றது வந்து எனக்கு சிவவாக்கிய ஐயனோட தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திடீர்னு இருந்ததாப்புல சிவவாக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தானா மண்டையில தோண, எங்க அம்மா தமிழாசிரியை. அப்ப அம்மாட்ட அப்படி என்னன்னு கேட்க, அம்மா வந்துட்டு இது மாதிரி சிவவாக்கியர் அப்படின்னு ஒரு சித்தர் எழுதுனது. அப்ப சித்தர்னா யாரு அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரி நான் ஒரு 10 நாள் பக்கம் விட்டுட்டேன். ஆனா மண்டைக்குள்ள குத்திட்டே இருக்கு, தேடு அது என்ன தேடு தேடுன்னு. அப்படி போக தான் வந்து சித்தர்கள் அப்படின்னு சொன்னா யாரு என்ன அப்படின்னு தேடி ஓடுனதுங்க. அப்புறம் நம்மளுடைய நண்பர்கள் பட்டாளமா அப்படியே சேர, அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அந்த சித்தர்கள் பத்தி பேச, இப்ப நம்மளுக்கு புரியாத ஒரு பீரியடு நமக்கு சிவவாக்கியன் தான் வரும்பொழுது, சிவவாக்கியர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க யோக மார்க்கத்தை பத்தியே நிறைய பேசியிருப்பார். என்னுடைய நண்பனுக்கு பாத்தீங்கன்னா ரசவாதத்துல மேல அதுல எல்லாம் பயங்கர ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகம். இன்னைக்கு அவன் மருத்துவரே ஆயிட்டான். அப்போ இப்ப இந்த கம்பேரிட்டிவ் கிரவுண்ட் ஒண்ணு வரும். இப்ப நம்ம பேசிக்குவோம்ல யார் பெரிய ஆளு அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன். அப்புறம் அப்படி தேடி ஒவ்வொரு இடமா போக கோரக்கநாதனுடைய ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. இவங்க 2 பேர்த்தோட தான் எனக்கு பயங்கர இது. பட் அந்த மூலர் வம்சம் அப்படின்னு சொன்னா எனக்கு அது ஒரு பர்சனல் கனெக்ட் உண்டு. அப்படி ரொம்ப நாள் வந்து பார்க்கும்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, சிவவாக்கிய ஐயனும் மூலர் வம்சத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு அகத்தீசனாருடைய 12,000 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல்ல வந்து நம்ம அதுக்கு உண்டான குறிப்பு பார்க்கலாம். ஸோ அப்ப பார்க்கும்போது அடடா, இத்தனை நாள் தேடி ஓடி வேணுங்கிறத கையிலேயே வச்சுக்கிட்டு ஊர் பூரா சுத்திருக்கேன் அப்படிங்கறது எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சு.
Okay.
அன்னையோட மென்டலா செட்டில் ஆயிட்டேன். சரி, நம்மளை உள்ள கூப்பிட்டது சிவவாக்கியன் தான், அவர் தான் நமக்கு குரு, அவர்கிட்ட தான் இது பண்ணி இன்னைக்கு நான் மானசீகமா எது வேணும்னாலும் அவர் மனசுல நினைச்சிட்டு சாமி இது எனக்கு தெரியல, எனக்கு இதுன்னா எனக்கு உடனடியா பதில் கிடைச்சிருங்க.
Super, super sir. அருமை, மிக அருமை. சார் அப்புறம் எனக்கு ரொம்ப காலமா இந்த போகரனுடைய இந்த 7000 நீங்க பேசியிருக்கீங்க இல்லையா, அதுல எனக்கு பர்சனலா இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, நீங்க வந்து இந்த போகர் வந்து முத முதல்ல இந்த 7000 நூல் எழுதும் பொழுது அதை வந்து இப்படி வந்து இவர் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் உலகத்துக்கே ஓப்பனா சொல்லி கொடுத்துட்டாரு, ஆக்சுவலா அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சித்தர்களும் போய் தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் முறையிட்டதாகவும் ஒரு மீட்டிங் நடந்ததாகவும், அந்த மீட்டிங்க்கு போகரே நேரடியா வந்து ஆமா நான் இந்த மாதிரி ஒரு நூல் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும், அதை நீங்க என்னப்பா சொன்னீங்க, எழுதி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது திரு தட்சிணாமூர்த்தி அவர்களே வந்து நல்லதுதான் நீங்க பண்ணது, ஒன்னும் சிக்கல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை முடிச்சு வச்சதாகவும் நீங்க ஒரு தகவல் நீங்க யூடியூப்ல சொல்லியிருப்பீங்க. இப்ப எனக்கு இதுல கொஞ்சம் குழப்பமாகவும் எனக்கு அதுல சரியா கிளாரிபிகேஷன் வராம கிடைக்காம இருக்க விஷயம் என்னன்னா, நாம இன்டர்நெட்லயும் சரி புக்ஸ்லயும் சரி இந்த போகர் பத்தின நூல்களை படிக்கும் பொழுது ஒரு இன்ஃபர்மேஷன் கிராஸ் ஆகுது. அதை நான் உங்ககிட்ட கேட்டா ஓரளவுக்கு தெளிவு பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காக நான் கேட்கிறேன்.
இந்த கொல்லிமலை பகுதி இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து ஒரு இடம் மறைக்கப்பட்ட ஒரு இடம். அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சபிக்கப்பட்ட இடம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூல் வந்து உள்ள இருக்கு, ஒரு குறிப்பேடு மாதிரி ஒரு நூல் உள்ள இருக்கு. ஆக்சுவலா அந்த நூல் வந்து போகர் எழுதின நூல். இந்த நூல் வந்து வெளி உலகத்துல யார் பார்வைக்கும் இது படக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ள மூடி மறைச்சு மற்ற சித்தர்களே வந்து அதுக்கு ஒரு கட்டு போட்டு சாபம் பண்ணிட்டாங்க. அந்த தகவல் வந்து வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல். இது வந்து ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, நெட்ல நீங்க பல இடத்துல இந்த தகவல் வருது. இது உண்மையிலேயே ஆக்சுவலா இப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? அது உண்மையிலேயே அது அது இருக்குதா? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இதுக்குண்டான தகவல் பார்த்தீங்கன்னா கோரக்கநாதனுடைய சந்திர ரேகையில பார்க்கலாம்.
ஓகே.
18 சித்தர்களும் சேர்ந்து நல்லா பார்த்தோம்னா இந்த 18 சித்தர்கள்னு சொல்றதே வந்து எனக்கு தெரிஞ்சு 18 பேர் கிடையாது. அவங்க வேற ஏதோ ஒரு மறைபொருளான குறிப்பை தான் சொல்றாங்க 18 18ன்னு. பட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பதில் கிடைக்கல. ஸோ ஆஸ் ஆஃப் now அவங்க சொன்னதையே சொல்றேன். 18 சித்தர்கள் சேர்ந்து
ஓகே.
18 சித்தர்கள் ஞானக்கோவை அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, 18 சித்தர்களும் சேர்ந்து ஒரு நூல் செய்யறாங்க.
ஓகே.
இந்த ஒரு நூல் செஞ்ச உடனேயே அகத்தீசனார் என்ன பண்றாரா, அந்த நூலை வந்து தூக்கிட்டு போய் ஒரு குகைக்குள்ள வச்சு அந்த குகை வந்து மூடிடுறார். இது அந்த வச்சு அந்த இடத்துல மூடிடுறார். அப்போ இது வந்து மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அகத்தீசனார் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து அகத்தீசனார் மேல ஒரு சாபம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இந்த நூல் கண்ணுக்கு தெரியாது, அது வெறும் பாறையா தான் தெரியும்.
கொண்டு போய் வச்ச வரைக்கும் அந்த நூல் கண்ணுக்கு தெரியாது.
ஆமா, கண்ணுக்கு தெரியாது, அது வெறும் பாறையா தான் தெரியும் அப்படின்னும்.
ஓகே.
உண்மையாலுமே அந்த ஒரு சித்த நிலைக்கு வந்து ஒரு தேடுதல் இருக்கக்கூடியவர்கள் வரும் பொழுது அந்த நூலை பார்க்கும்பொழுது அவர்களுக்கு நூல் தெரியுமா? இப்ப நம்மால நக்கலுக்குனே கேட்பான்ல, சரி இவனுக்கு நூல் தெரியுது, பின்னாடி அகத்தீசனார் வந்து நின்று பார்த்தாருன்னா தெரியாதான்னு நம்மால் கேட்பான். ஆனா அது நியாயமான கேள்விதான். அப்படி நாம் படிக்கும் பொழுது பக்கத்துல அகத்தீசனார் நின்று பார்த்தாலுமே அவருக்கு அது கல்லா தான் தெரியுமா, அவருக்கு அது நூலா தெரியாதுங்கிறதான் சாபமே.
ஓஹோ.
இதுக்கு இது வந்து எங்க இருக்குன்னா கொல்லிமலையில சதுரகிரியில இருக்கு. அந்த நூல் எடுப்பதற்குண்டான வழி பாதையும் கோரக்கநாதனுடைய சந்திர ரேகையில இருக்கு, கொடுத்திருக்காங்க. இந்த தடம் போ, இந்த இடம் போ, ஓசை கூப்பிடு தூரம் போ, அதுக்கப்புறம் அம்பு விடும் தூரம், அதுக்கப்புறம் மனம் பயணிக்கக்கூடிய தூரம், இந்த மாதிரி ஒவ்வொரு இது சொல்லுவாங்க.
ஓகே.
நமக்கு அதெல்லாம் அந்த கணக்கெல்லாம் நம்ம இழந்துட்டோம். அம்பு விடும் தூரம்னா எவ்வளோன்னு தெரியாது, யோசனை தூரம்னா எவ்வளோன்னு தெரியாது.
ஆமா. ஆமா.
ஆனா நம்மளுடைய சைவ சித்தாந்த நூட்கள்ல இதற்குண்டான குறிப்பு இருக்குங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பட் இன்னும் நான் படிச்சு பார்க்கல.
ஓகே.
ஆனா அது சதுரகிரியில இந்த நூல் இருப்பதாகவும் நாம போனாலுமே அதை எடுத்து படிக்கலாம் அப்படின்னும், அந்த நூல் எடுத்து படிக்கும் பொழுது கோரக்கநாதரே நேர்ல வந்து நம்மை வந்து சித்தர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து சென்று நம்மை சிவசித்தர் ஆக்குவார்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த குறிப்பும் கோரக்கநாதனுடைய சந்திர ரேகையில் இருக்கு.
ஓகே. ஓகே. ஓ. ஓகே. ஓஹோ!
Okay, okay, okay. புது தகவல் சார் இது. ஏன்னா இந்த தகவல் வந்து நம்ம படிச்ச எந்த நூல்கள்லயுமே இல்ல. ஆனா இது ரொம்ப காலமா மக்களுக்கு தீராத ஒரு குழப்பம் இருக்குது. சதுரகிரியா கொல்லிமலையா, சதுரகிரியா கொல்லிமலையா?
சதுரகிரியில இருக்கு.
ஓகே, ஓகே, சதுரகிரி மலை. Super sir, super. ஏன்னா
அதுக்கு எனக்கு ஞாபகம் இருக்கிற இண்டிகேஷன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இது சிவமூலியே ஞாபகம் வருது. இது நம்மளுடைய பேசில் லீஃப் இருக்குல்ல, தமிழ்ல என்னங்க?
வில்வமா?
கற்பூரவள்ளியே
வில்வங்களா?
இல்ல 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 இல்ல, அடடா, சரி நான் ஞாபகம் வரும்போது சொல்றேன். அந்த செடி பூரா அந்த இடத்துல விளைஞ்சிருக்கும் அப்படிம்பாங்க.
Okay
நல்லா எங்க வீட்டு தொட்டியில இருக்கு.
okay okay
Basil leaf அப்படின்னு இது பண்ணுவாங்க.
okay okay.
So அந்த அந்த செடி புரியலைங்க,
துளசி இலையா? துளசி இலைங்களா? பேசில் லீஃப்னு போட்டா துளசி இலை தான் வருது.
புரியல. துளசி இல்லை,
அது கற்றாழைங்களா? கற்றாழையா?
திருநீற்று பச்சிலை, திருநீர் பத்திரி, திருநீர் பத்திரி,
திருநீற்று பச்சிலை. ஓகே ஓகே, ரைட்.
பச்சிலை. ஓகே.
திருநீற்று பச்சிலை கேள்விப்பட்டிருக்கேன்.
திருநீர் பத்திரி, திருநீர் பத்திரின்னு சொல்லுவோம் நம்ம கொலோக்கியலா. அது ஆக்சுவல் தமிழ் வந்து திருநீற்று பச்சிலை.
ஓகே
அந்த அந்த அது ஒரு தோட்டம் போல இருக்குங்களாம்.
ஓகே.
சோ அதுதான் நமக்கு இண்டிகேஷன். அங்க போய் உட்கார்ந்து தவம் செய்யணும், எந்த திசை பார்க்கணும், எத்தனை தூரம் நடந்து போயிருக்கணும், அங்க உண்டான குறிப்பு என்ன இருக்கு, எவ்வளவு நாள் தவம் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி தவம் செய்யணும், அது எல்லாமே இருக்கு.
ஓஹோ, ஓகே.
எல்லாமே கோரக்கநாதனுடைய சந்திர ரேகையில இருக்கு.
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே, ரைட். அப்போ அந்த போகர் 7000 அப்படின்றது வந்து எல்லா சித்தர்களும் வந்து இந்த மாதிரி வெளிப்படையா சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த நிகழ்வு சொல்றீங்க இல்லையா? அப்போ அதாவது நான் வெளி பார்வையாளர்னுடைய ஒரு ஆஸ்பெக்ட்ல நான் கேட்கிறேன். இப்படி ஏன் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, இதெல்லாம் பப்ளிக் சொல்லி கொடுக்க கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க? அப்போ அவங்களுக்குள்ளேயே பாலிடிக்ஸ் வந்து இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதாங்க, இப்போ ஒண்ணும் இல்லை, எல்லாருக்கும் இப்ப இதை போகநாதர்கிட்ட வேண்டான்னு சொன்னவரு அகத்தியர் எல்லாரையும் கூட்டம் சேர்த்திட்டு போனாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் இருக்கும்போது, அதே அகத்தீசனாருடைய நூல்ல எடுத்து பார்த்தோம்னாலுமே சவர்க்காரத்தை கட்டுறதுக்கு உண்டான வழி, சவர்க்காரத்தை குரு பண்றதுக்கு உண்டான வழி எல்லாமே எழுதியிருப்பாரு.
Okay okay
but maybe Boganathar இன்னும் இலகுவா சொல்லிட்டாரு, மக்களுக்கு இது ரொம்ப இலகுவா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் அதை எந்த வகையில வேணாலும் அதை தவறா பயன்படுத்தலை.
okay.
ஏன்னா அவங்களுடைய கண்ணோட்டத்துக்கு வந்து போகர் ஒரு இளம் சித்து, ஆர்வத்துல அவசரப்பட்டு, இப்போ நம்ம பண்றோம் இல்லையா, இப்போ ஒரு அப்பா அம்மா குழந்தை கீழ் விழுந்ததுன்னா அது கொஞ்ச நேரத்துக்கு அதுவா அழுகும், சரி சரி எந்திரிச்சு போ ஒன்னும் ஆகாதுன்னு சொன்னா அது தானா ரெடி ஆயிரும். நம்ம போய் ரொம்ப கொஞ்சி கொலாவுன்னா அது எச்சா தான் அழுக ஆரம்பிக்கும். அப்போ என்னன்னா ஒரு ஒரு முதிர்ந்த ஆன்மாக்களுக்கு வந்து மனிதர்களோ இல்ல தன்னை விட இன்னும் அறிவில் குன்றி இருக்கக்கூடியவர்கள் துன்பப்படும் போது அதை அவங்களால பார்த்துட்டு இருக்க முடியாது.
Okay okay
ஆனா ஒரு சில நேரம் நம்மளை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு ஸ்டேட் இருக்கும். அப்ப என்னன்னா அந்த இளம் சித்தா இருக்கும்போது நமக்கு ஆர்வம், மக்களுக்கு கொடுக்கணும், இன்னும் நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு கோணம் வரும் பொழுது இல்ல இப்ப வேண்டாங்கிற மாதிரி கூட இது வந்து அசம்ஷன் தான்.
okay
இன்ன காரணத்தினால கூட அவங்க சொல்லியிருக்கலாம்.
okay
Because வேற எந்த ஒரு மாற்று எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா சண்டை போட்டுக்கணும்னு அவங்களுக்கு அவசியமே இல்லை. அவங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஸ்டேட்ல தான் இருப்பாங்க.
ஓகே.
சோ அது ஒரு இது இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அப்படி பார்க்கும் பொழுது கொங்கணவரனுடைய நூலை வந்து திருமூலநாதர் பிடுங்கி கிழிச்சு வீசிட்டாரதா ஒரு தகவல் இருக்கு.
ம். கொங்கணருடைய நூலை பிடுங்கி கிழிச்சு வீசியிருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
ஓ!
அந்த நூல் வந்து ஒரு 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 பேசிக்கான ஒரு யோக ஞானம் இல்லாதவர்களுக்கு கூட யோகம் வந்து கைகூடுற அளவுக்கு அவ்வளவு எளிமையா அதுல வந்து இருந்ததாகவும், இவ்வளவு ஈஸியா மக்கள் கிட்ட போச்சுன்னா அது வந்து ரொம்ப தவறான ஒரு பாதைக்கு போயிரும் அப்படின்னு சொல்லி அதை வந்து கிழிச்சே வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குறிப்பும் இருக்கு.
ஓகே. ஓகே.
இது வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிறது சரின்னா எந்த நூல்ல பார்த்தேன், போகர் 7000 இல்ல கொங்கணவரோட தானே தெரியல, ஏதோ ஒரு நூல்ல பார்த்திருக்கேன், மறந்து போச்சு.
ஏன்னா கணக்கில்லாம நீங்க நூல்களை படிச்சு ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கீங்களே.
<laughs> எந்த நூல்ல பார்த்தேன்னு மறந்து போச்சு.
ஓகே. ஆனா இது இது ஆனா இப்படி ஒரு செயல்பாடுன்றது வந்து அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது ஒரு மாதிரி.
ஆனா அப்படி ஒரு நிகழ்வு இல்ல. என்னோட ஸ்டூடெண்ட் வந்து கொஞ்சம் அவசரப்படுறான் அப்படிங்கிறது வாத்தியாருக்கு அந்த ஒரு உரிமை இருக்கு இல்லைங்களா?
Okay, okay, okay.
Moolar பிரான் இருக்காரு, காலாங்கிநாதர் இருக்காரு, போகநாதர் இருக்காரு. போகநாதருக்கு கீழே 64 சீடர்கள் இருக்காங்க.
Okay, okay.
அப்ப எப்படி பார்த்தாலுமே எனக்கு வந்து மூலர் பிரான் அப்படிங்கிறது ஒரு கொள்ளு பாட்ட மாதிரி.
ஆமா.
அப்ப ஏன் என் மகன் இல்ல, அது எனக்கு உரிமை இருக்குல்ல, என் மகன் நீ தப்பு பண்ணிட்டுடா, பண்ணக்கூடாதுடா, அவசரப்படாத அப்படின்னு சொல்ற எனக்கு உரிமை இருக்கு இல்லையா?
Correct.
so அந்த ஒரு உரிமை தான், அப்படிதான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர நீங்க என்ன இப்படி பண்றீங்கன்னு பார்க்க கூடாது.
Right, right.
அது என் பையன் இல்ல, என் வம்சம் இல்ல, அதை அவன் தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கு நான் பார்க்கணும் இல்ல.
Okay, okay.
சோ அந்த ஒரு இது.
Right. Right, right, right. சிறப்பு. ராகுல்ஜி, உங்களுக்கு ஏதாவது?